வளமாக்கிய இந்த மண்ணினுடைய மைந்தர்கள்.
இங்க தோழர்கள், தலைவர் பலமுறை சொல்லிட்டாரு, இங்க யாரும் முன்னாடி நிக்காதீங்க. தோழர்கள் எல்லாருமே பின்னாடி போங்க, தயவு செஞ்சு பின்னாடி போங்க நம்ம தோழர்கள்.
ஏங்க ஐயா ஐயா ஐயா, அங்கிட்டு போங்கண்ணே.
இந்த மண்ணின் மைந்தர்கள் அருந்ததியர் மக்களை கடந்த அதிமுக ஆட்சி காலத்திலே ஸ்மார்ட் சிட்டி என்கிற பெயரிலே இந்த மண்ணிலிருந்து அப்புறப்படுத்தி இந்த நகரத்தை அழகாக்குகிறோம் இருக்கிறார்கள்.
எல்லாம் ஓயாம ஆட்டி ஆட்டி விட்டேனே.
அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கு கூட நேற்று இரவு தொண்டாமுத்தூர் பகுதியிலே யானைகளுடைய வழித்தடத்தை ஆக்கிரமிப்பு செய்ததனுடைய விளைவாக அந்த யானைகள் ஊருக்குள் புகுந்ததனுடைய விளைவு அருந்ததியர் மக்கள் 3 பேர் உயிருக்கு போராடுகிற நிலையிலே ஒரு இளைஞர் இன்றைக்கு உயிரற்ற நிலையிலே இறந்திருக்கிறார். இது போன்ற கார்ப்பரேட் முதலாளிகள் எல்லாம் இந்த மண்ணிலிருந்து அப்புறப்படுத்த நினைக்காத அரசு இந்த மண்ணை வளமாக்குவதற்காக தினமும் உழைத்துக் கொண்டிருக்கிற கோவையிலே வாழ்வதற்கு முடியாது என்று வெள்ளையன் இங்கிருந்து வெளியேறுகிற போது இந்த நகரத்தை தூய்மைப்படுத்தி இந்த மண்ணிலே மனிதன் வாழ்வதற்கான அத்தனை வளங்களையும் உருவாக்கி கொடுத்த இன்றைக்கு சென்னைக்கு அடுத்தபடியாக இந்த கோவை மாநகரம் தொழில்துறையிலும் சரி அனைத்து துறைகளிலும் சரி சிறந்து விளங்குவதற்கு காரணமாக இருக்கிற இந்த மக்களை இந்த மண்ணிலிருந்து அப்புறப்படுத்தியதனுடைய விளைவு இன்றைக்கு அங்கே மக்கள் தங்களுடைய வாழ்வாதார தேவைக்கு கூட போராடக்கூடிய நிலை இருக்கிறது. இறந்து போன தன்னுடைய சகோதரனை நிம்மதியாக அடக்கம் செய்வதற்கு கூட முடியாத நிலையிலே சாதிய கொடுமைகளுக்கு ஆளாக்கப்பட்டு போக்குவரத்து வசதியின்றி குடிநீர் வசதியின்றி இன்றைக்கு அவதிக்குள்ளாகிற நிலை இருக்கிறது. இதையெல்லாம் உணர்ந்து இன்றைக்கு அங்கே ஒரு ஆடு மாடுகளை அடைத்து வைப்பதை போல புல்லுக்காடு பகுதியிலே தகரக்கொட்டாயிலே இந்த மக்கள் அவதிக்குள்ளாகிற நிலை உணர்ந்து இன்றைக்கு இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிற தமிழ் புலிகளுடைய கோரிக்கை வெல்ல வேண்டும். அதற்கு நான் சார்ந்திருக்கிற திராவிட தமிழர் கட்சி அத்தனை வகையிலும் உங்களோடு ஒத்துழைப்பு கொடுத்து இந்த போராட்டம் வெற்றி பெறுகிற வகையிலே உங்களோடு துணையாக நிற்போம் என்று கூறி அண்ணன் வெண்மணி அவர்களின் சார்பிலே இந்த போராட்டம் வெல்லுவதற்கு வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.